எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukuralல அறத்துப்பால்ல முப்பதாவது அதிகாரமான vaaimai அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பற்றி பார்க்க போறோம். உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்து எல்லாம் உளன். உள்ளத்தால் பொய்யாது, அதாவது ஒருவர் தன் மனசாட்சிப்படி பொய் சொல்லாமல் இருந்தால், ஒழுகின் அப்படின்னா வாழ்ந்தால், உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம், உலகத்தில் உள்ள மக்கள் மனதில் எல்லாம், உளன் இருப்பான். ஒருவன் தன் மனசாட்சிப்படி பொய் பேசாமல் வாழ்ந்தால் மக்கள் எல்லோர் மல மனதிலும் நிலைத்து நிற்பான். இதுதான் இந்த குறளுடைய அர்த்தம். நாம சில சூழ்நிலைகள் சின்னதா பொய் பேசுறோம். ஆனா அந்த பொய் எப்படியும் வெளிவந்து நம்மளை சிக்கல்ல மாட்டி விட்டு மாட்டி விட்டுருது. ஒரு பழமொழி கூட இருக்கு, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு. நம்ம உண்மையா இருந்தோம்னா, அதாவது பொய் பேசாம இருந்த இருந்தோம்னா நம்ம மனசுல நிச்சயமா அமைதியும் சாந்தமும் இருக்கும். யாருக்கும் எதுக்கும் பயப்படாம இருக்கலாம். நம்ம வாழ்க்கை போர்க்களமா இல்லாம பொற்காலமா இருக்கணும்னா நம்ம பொய் பேசக்கூடாது. ஏன்னா பொய் சொன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம மனசாட்சியே உறுத்திக்கிட்டு இருக்கோம். மனசாட்சியோட தான் நம்ம வாழ்நாள் முழுசும் இருக்க வேண்டியது இருக்கு. அதனால நிம்மதியா இருக்கணும்னா பொய் பேசக்கூடாது. ஒரு தடவை பொய் பேச பேசினாலும் ஒருத்தங்க மேல உள்ள நம்பிக்கையே முழுசா போயிருது. நம்ம பேசுற உண்மை கூட அப்புறம் பொய்யாத்தான் தோணும். யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க. ஆனா உண்மை பேசுறவங்கள உலகம் வந்து உள்ள அளவும் விரும்பும். இதுக்கு வந்து harichandran கதையவே நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். harichandran வந்து சூரிய குலத்தை சேர்ந்த ஒரு ராஜா. அந்த அவன் வந்து அவனுடைய மனைவி சந்திரமுகி. அவன் ரொம்ப சிறப்பா நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தான். பொய் பேசவே மாட்டான். அவனுடைய புகழ் வந்து ரொம்ப பரவி இருந்தது. ஒரு தடவை வசிஷ்டர் வந்து இந்திரன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் விஸ்வாமித்திரரும் அங்க இருந்தாரு. அப்போ வசிஷ்டர் சொன்னாரு, இந்த உலகத்திலேயே பூமியிலேயே ஹரிச்சந்திரனை மாதிரி ஒரு சத்தியசந்தன் யாருமே கிடையாது, அவன் பொய்யே பேச மாட்டான் அப்படின்னு சொன்னாரு. உடனே விஸ்வாமித்திரர் இதை நம்பல, நான் இதை வந்து எப்படி பொய்ன்னு நிரூபிக்கிறேன், அவனை நான் பொய் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சபதம் போட்டாரு. சபதம் போட்டுட்டு ஹரிச்சந்திரனுடைய நாட்டுக்கு போனாரு. அவனும் அவரை வரவேற்று உபசரிச்சான். அவர் சொன்னாரு, நீ எனக்கு கனவுல உன் நாட்டை வந்து கொடுத்துறதா வாக்கு கொடுக்கறதா நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவனும் சரின்னு அதை ஒத்துக்கிட்டு அவருடைய நாட்டையே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். அவர் அதோட விடலை, நீ எனக்கு நீ செஞ்ச தானம் நிறைவடையணும்னா தட்சிணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவர் பெரும் பொருளை கேட்கிறாரு. அவன் நாட்டை தானம் செஞ்சிட்ட பிறகு அவன்கிட்ட பொருள் எப்படி இருக்கும்? அதனால அவன் வந்து மனைவியையும் மகனையும் ஒரு பிராமணர்கிட்ட வித்துட்டான். வித்து அந்த பொருளை வாங்கி அவருக்கு கொடுத்தான். அவர் அப்படியும் திருப்தி ஆகலை. உடனே அவன் தன்னையே ஒரு மனிதன்கிட்ட விலைக்கு விட்டுட்டான். விட்டு அடிமையாகி அந்த பொருளை கொடுக்குறான். அப்புறம் அவன் வாரணாசிக்கு போய் அங்க வந்து பிணங்களை எரிக்கிற வேலையை அவனுடைய அவனை வாங்கினவர் அந்த வேலையை செய்ய சொன்னதுனால அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் மனைவியும் ம மகனும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு தடவை அவனுடைய எஜமானன் வந்து பூ பறிக்க சொன்னோடனே மகன் வந்து போய் தோட்டத்துல பூ பறிக்கிறான். அப்போ ஒரு நாகம் தீண்டி அவன் இறந்துடுறான். உன்னோட மனைவி சந்திரமுகி வந்து ரொம்ப சோகத்தோட ஆஹ் harichandran வந்து வேலை பா பார்க்குற இடுகாட்டுக்கே வர்றாங்க. வந்து மகனுடைய பிணத்தை எரிக்க சொல்றாங்க. அப்போ வந்து அவன் வந்து ரூபா கொடுத்தாதான் இருப்பேன், நான் வந்து நேர்மை தவற மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும் போது அதை பார்த்து தாங்க முடியாம ஆஹ் கிருஷ்ணரும் இவரும் அந்த விஸ்வாமித்திரரும் நேரா வந்துடுறாங்க. வந்து ஒத்துக்கிறாரு விஸ்வாமித்திரர், harichandran வந்து பொய் பேச மாட்டான், எவ்வளவு க கவலை வந்தாலும் அவன் கஷ்டம் வந்தாலும் பொய் பேச மாட்டான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அவனுக்கு அவனுடைய நாடு சொத்து சுகம் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறாரு. இந்த ஹரிச்சந்திரனுடைய கதையை கேட்டுதான் மகாத்மா காந்தி வந்து பொய் பேசுறத நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவரு உண்மையோட வாழ்ந்தாரு. அதனால அவர் உலக புகழும் அடைஞ்சாரு. அதனால உலகத்தார் எல்லாரும் மனசுலையும் நிலைச்சு நிக்கணும்னா பொய் பேசுறத விடணும் அப்படின்னு valluvar சொல்றாரு. அதனாலதான் உள்ளத்தார் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நாளைக்கு பார்ப்போம்.